Karthigai Deepam சீரியலோட டுடே எபிசோட் ஃப்ரீ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ரியா வந்துட்டு எல்லார் மேலேயும் இருக்கிற கோபத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அவங்க இந்த கன்னை வந்து ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போது அந்த ஆனந்த் வந்து கோவப்பட்டு ஸோ உடனே ரியா அந்த கன்னை எடுத்து சுட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்போது கார்த்திக்கும் ஓடி வராரு. வந்துட்டு நம்ம நாச்சியாருடைய வயிற்றுல ரெண்டு குண்டும் அவங்களுடைய தோள்பட்டையில் வந்து ஒரு குண்டு பார்த்திங்கன்னா பாஞ்சிருது. ஸோ அந்த இடத்துல நாச்சியார் வந்து மயக்கடிச்சு கீழே விழுந்துறாங்க. அந்த இடத்துல ரியாவை ஒரு ஒருத்தரும் துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரம்யாவும் பிடிக்க போகிறாங்க. அவங்க வந்து கட்டையால் அடிச்சுட்டு ரியா ரம்யாவை தாக்கிட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ ரியாவை எப்படியாச்சும் பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவங்களால முடியலை. எப்படியாவது வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க நாச்சியாரை ஆம்புலன்ஸில். அப்போது ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறாங்க. தீபா கடவுளை வேண்டிக்கிட்டே போகிறாங்க. மீனாட்சி அம்மன் கிட்டே வேண்டிக்கிறாங்க. நான் வந்து நடந்தே வந்து உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சன்னதிக்கு பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு வயிற்றுல ரெண்டு குண்டு, அதுக்கப்புறம் தோள்பட்டையில் ஒரு குண்டும் பாய்ஞ்சிருக்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக சீர அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் சீக்கிரமே. ஸோ அப்படியே ஆப்ரேஷன் பண்ணாலும் அவங்க வந்து உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் இல்லை அப்படின்ற அளவுக்கு டாக்டர் வந்து சொல்லிடுறாரு. அவர் சொன்னதை கேட்டுட்டு எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்கில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தீபா ஒரு பக்கம் ரொம்ப கதறிக்கிட்டு இருக்காங்க. குடும்பமே வந்து பதறி போய் இருக்கு, நாச்சியார் கண்டிப்பாக உயிர் பிழைச்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ப்ரே பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக நாச்சியாருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாச்சியார் உடம்புல இத்தனை குண்டு பாஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுடைய உசுருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆபத்து வரும், கண்டிப்பாக அவங்க இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து சீனியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க நாச்சியார். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஸோ இந்த ஒரு சீன் உங்கள் எல்லாருக்குமே எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது, எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக எமோஷ்னலான ஒரு சீனாக தான் இருக்கும் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த ஒரு ரிவ்யூ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for.